Hi guys, welcome to Selva three sixty. So எப்போவுமே வந்து எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போ இந்த மாயா பூர்ணிமா சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. விசித்ராவும் நம்ம தினேஷும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாயாவும் மணியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் ஏன்டா இவ்வளோ ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொறாமையா இருக்கும். ஸோ அந்த ஒரு பொறாமையெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஈடுகட்டுற அளவுக்கு பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்குங்க. ஸோ மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் பயங்கரமான சண்டை. அந்த சண்டைக்கு காரணமே நம்ம தலைவன் விஷ்ணு தான். ஸோ விஷ்ணுவை வந்து பயங்கரமா போர்ட்ரேட் பண்ணி சண்டை போட்டவங்க இன்னைக்கு இவங்களுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேத்து மார்னிங் டாஸ்க்ல நீங்க விஷ்ணுவை பத்தி பயங்கரமா பேசுனீங்க, அதெல்லாம் ஓகே தான், ஆனா விஷ்ணுவுக்கு உங்க மேல ஏதோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்ல பூர்ணிமா செம்மையா டென்ஷன் ஆயிட்டாங்க. எதுக்குங்க என்ன வந்து இப்ப தப்பா கேமரா முன்னாடி வந்து போர்ட்ரேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணமே நீங்க தான் முதல்ல மாயா. நீங்க தான் வந்து தேவையில்லாம அப்போ விஷ்ணு பேரை வச்சு என்னை கலாய்ச்சிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க வந்து சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது வெளியில எவ்வளவு தப்பா போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா தானேங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் வந்து ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாயா நீங்க சொன்னதுனாலதான் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்லும் போது, ஐயோ ஏங்க என்ன தப்பா போட்டு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வலிக்குது. இவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், இவங்களை மட்டும் யாராவது தப்பா கேமரா முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணா அப்படியே கோவம் வருது மாயாவுக்கு. ஸோ மாயா என்ன பண்றாங்க அப்படின்னா, பூர்ணிமாவை நீங்க தான் பண்ணீங்க, நீங்க ரெண்டு பேரும் நல்லா தான் ஜாலியா பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ மாயாவை பார்த்து பூர்ணிமா ஒரு கட்டத்துல வந்து நீங்க சேஃப் கேம் தான் ஆடுறீங்க, அதனாலதான் வந்து அர்ச்சனாவை எடுத்து பேசுற மாதிரி பேசிட்டு நேக்கா அவங்கள அப்ஸ் அண்ட் டவுனை சொல்லி அப்படியே வந்து மிடில் கிராஸ் பண்ணி கரெக்டா வந்து சேஃப் கேம் ஆடி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா மாயாவை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விசித்ராவும் பக்கத்துல இருந்தாங்க. விசித்ரா கிட்ட நான் என்ன சேஃப் கேம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்கும்போது, ஆமா மாயா நீ சேஃப் கேம் ஆடுற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. மாயாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகி போச்சு. ஸோ ரெண்டு பேரும் என்னதான் திக் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு வந்து டைட்டில் வின்னர், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது பயங்கரமா சுயநலம் ஆவாங்க அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. கேமரா முன்னாடி என்னையா தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி சட்டையை கிழிச்சுக்கிற மாதிரி பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எஸ் ஜே சூர்யா தான் ஞாபகம் வந்தாரு. ஆஹா நல்ல வைபா இருக்குப்பா, இன்னும் எவ்வளவு நேரம் அடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பக்கம் தினேஷ் அங்க இருந்து தோசை ரெடி ஆயிடுச்சு, நல்லா சட்னி வச்சிருக்கேன் வாங்க சாப்பிட அப்படின்றாரு. சாப்பிட நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு வந்து சண்டை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பயங்கர சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே, சாப்பாடா முக்கியம், சண்டை போடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது பயங்கரமா முட்டிக்கிச்சு ரெண்டு பேர் சண்டைக்குமே வந்து இடையில கொஞ்சம் மாயா கூலாயிட்டாங்க. என்னடா இது பூர்ணிமாவோட நட்பு போயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு போய் எப்பவும் போல சாரி ஏமலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட நம்ம பூர்ணிமா கமல் சார் ஏ ரெண்டுல ஒண்ணு பாத்துரும். பூர்ணிமா மாயா என்ன விதி விலக்கா, நான் பண்ணது தப்பே கிடையாது, நீங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்றீங்க, நான் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணா மட்டும் தப்பா தெரியுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட பயங்கரமான ஆர்கியூமெண்ட்டு. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. விசித்ரா அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே உட்காந்து பார்த்தாங்க. இதுக்கு மேலே வந்தால் வேலைக்கு ஆகாது, நம்மளை சொல்லிடுவாங்க, நம்ம வந்து மேக்கப் போட கிளம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேக்கப் கிட்லாம் தூக்கிட்டு அந்த மேக்கப் ரூமுக்கு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமும் விஜய் வர்மா வாங்க சாப்பிடலான்னு கூப்பிட்டா கூட இவங்க போற மாதிரி தெரில. பயங்கரமா வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப நாளா நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாயா பூர்ணிமாவோட ஃப்ரெண்ட்ஷிப் என்னடா இது இப்படி இருக்கு, மாறி மாறி அந்த பக்கம் அடிச்சுக்கிறாங்களே தவிர ஒவ்வொருத்தரையும் கேவலப்படுத்துறாங்க. ஆனா இவங்க சண்டை போட்டுக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ஸோ கேமரா முன்னாடி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணா கண்டிப்பா இவங்களுக்குள்ள கோவம் வரும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிச்சு. அதுவுமே வந்து இப்போ வந்து டைட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நெருங்கிட்டு இருக்கும்போது நம்ம தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே பக்கா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ தப்பா போச்சு அப்படின்னா கண்டிப்பா டைட்டில் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இப்பத்துல இருந்தே மாறி மாறி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பூர்ணிமாவும் விஷ்ணுவும் சேர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போறதுக்கு காரணமே ஃபர்ஸ்ட் அடித்தளம் போட்டது மாயா தான். ஸோ அவங்க ரெண்டு பேருமே கலாய்ச்சது அதே தான் வந்து ஐஷு நிக்சன் விஷயத்துல பண்ணாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரையுமே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள காலி பண்ண விஷயம் வந்து இப்போவாவது பூர்ணிமாவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ இதனால தான் சண்டை வந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம இப்படிதான் பார்த்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து கட்டி பிடிச்சி ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது தான் வயிற்றுச்சலா இருக்கும், ஏன்டா காலையில தான்டா சண்டை போட்டீங்க, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ ஒரு வழியா நம்ம ஏதோ ஒன்று நம்ம ஆள் மனசுல ஒரு சின்ன சந்தோஷம், இப்படியே அடிச்சுக்கங்கப்பா, ரெண்டு பேரும் தனியாக விளையாட ஆரம்பிங்க, கடுப்பா இருக்குப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு வேளை இப்படி இந்த சண்டையினால யாராவது அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல ஒரு ஆழமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ புதுசா நம்ம சேனலை நீங்க பாக்குறவங்களா இருந்தா நம்ம சேனலோட ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தெரிச்சு ஓடிட்டாங்க விசித்ரா, பரவாயில்லப்பா, நேக்கா வந்து ஒரு சண்டை இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஈஸியா காலி பண்ணி போயிடணும்ப்பா, இல்லைன்னா நம்மளை கிழிச்சு விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம விசித்ரா மேடம்கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு. பயங்கரமான எஸ்கேப் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம விஷ்ணு அது பாட்டுக்கு ஒரு ரெண்டு தோசையை வாங்கி உட்காந்து எனக்கு சாப்பாடு தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேவலப்படுத்திடுவாங்க கூடையில போனா, நம்ம வந்து ரெண்டு தோசையை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல, அந்த பக்கம் தோசை சுட்டுட்டு தினேஷ் எல்லாமே இருக்காங்க.
ஸோ அவங்களுக்கு அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி, இனிமேல் இவங்க கிட்ட போனால் வேலைக்கு ஆகாது, இவங்க சண்டையில போனால் நம்மளை கேவலப்படுத்திடுவாங்க, நாம தனியாகவே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு நல்லா தோசையை ஒரு கட்டு கட்டிட்டு இருக்காப்புல. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பற்றின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்தில் இருக்க அந்த லைக்குன்னு ஒரு பட்டன் இருக்கு, ஸோ அதை தான் பண்ண மாட்டீங்க நிறைய பேர். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி அடுத்த ரிவ்யூ வர வரைக்கும் காத்துருங்க. Thank you.